ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 6th new புக்கில் உள்ள சொல்லும் பொருளும் ப்ளஸ் கலைச்சொல் பார்க்க போகிறோம். 6th new Tamil book. நிருமித்த உருவாக்கிய சமூகம் மக்கள் குழு விளைவு வளர்ச்சி அசதி சோர்வு. நிருமித்த உருவாக்கிய சமூகம் மக்கள் குழு விளைவு வளர்ச்சி அசதி சோர்வு. நம்ம அசதியாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் அசதிங்கிறது என்னது? சோர்வு. ரெண்டாவது ஆழிப்பெருக்கு. ஆழிப்பெருக்கு கடல்கோள் மேதினி உலகம். ஆழின்னா என்ன சொல்லுவோம்? கடல் சொல்லுவோம். சரி, ஆழினா என்னது? கடல். இன்னொரு பொருளும் உண்டு. ஆழினா இன்னொன்று என்ன சொல்லுவோம்னா சக்கரம். சரி, ஆழினா என்னது? சக்கரம்னு ஒரு பொருளும் உண்டு. சரியா, ஆழி வந்து சக்கரம்னு சொல்லுவோம். இப்போ ஆழிப்பெருக்கு கடல்கோள் மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. ஊழின்னு என்னது? நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள போட்டு உள்ளத்தின் அறியாமை. உள்ள போட்டு உள்ளத்தின் அறியாமை. நெக்ஸ்ட்டு இயல் 2. திங்கள் நிலவு கொங்கு மகரந்தம். திங்கள் நிலவு கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல் திகிரி ஆணை சக்கரம். அலர்னா என்னது? மலர்தல். அலர் மலர். அலர் மலர்தல் திகிரி ஆணை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல். அழி கருணை. அழினா என்னது? எந்த லீ வரும்னு பார்த்துக்கணும். அழினா என்னது? கருணை. அழி கருணை. சரி, அழி கருணை. காணி நில அளவை குறிக்கும் சொல். காணி நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். சித்தம் உள்ளம். சித்தம் உள்ளம். நெக்ஸ்ட்டு இயல் 3. 6th வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கணும். இயன்றவரை முடிந்தவரை ஒருமித்து ஒன்றுபட்டு. இயன்றவரை என்னது? முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. ஔடதம் மருந்து. ஔடதம்னா என்னது? மருந்து. மாசற குற்றம் இல்லாமல். மாசற மாசற குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால். தேசம் நாடு. தேசம்னா என்னது? நாடு. சீர்தூக்கி ஒப்பிட்டு ஆராய்ந்தால். மாசற குற்றம் இல்லாமல். மாசற குற்றம் இல்லாமல். தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். நெறி வழி வற்றாமல் குறையாமல். நெறி வழி வற்றாமல் குறையாமல். நெறிங்கிறது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வற்றாமல் குறையாமல். சரியா? வற்றாமல் என்னது? குறையாமல். மாற்றார்னா மற்றவர். வற்றாமல் குறையாமல். செய்யுள் பகுதியில் தான் இந்த சொல்லும் பொருளும் வந்து இருக்கும். நமக்கு 6th வந்து படிக்க ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே படித்து முடிச்சிடலாம். நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. நன்றி அறிதல் என்னது? பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். நந்தவனம் பூஞ்சோலை. நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். நந்தவனம் பூஞ்சோலை பார் உலகம். பண் இசை. பண் இசை. இழைத்து பதித்து. இழைத்து பதித்து. இழைத்து பதித்து. பண் இசை. அடுத்து நெக்ஸ்ட்டு மல்லெடுத்த வலிமை பெற்ற. மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். சமர்னா என்னது? போர். நல்கும் தரும். கழனி வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. கலம் கப்பல். ஆழி கடல். ஆழி இன்னொரு பொருள் என்ன சொன்னோம்? சக்கரம். இதில் வந்து ஆழி வந்து கடல். ஆழி பெருக்குனா என்னது? கடல்கோள். ஆழி பெருக்குனா என்னது? கடல்கோள். கதிர் சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடு. அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். உரைநடையில் வந்து சொல்லும் பொருளும் வந்து இருக்காது, செய்யுள் பகுதியில் தான் உண்டு. மெய் உண்மை. தேசம் நாடு. மெய் இது எல்லாமே தெரிஞ்சதுதான். தேசம் நாடு இது தெரிஞ்சது தான் ஆல்ரெடி எல்லாருக்குமே. இதெல்லாம் ரொம்ப எல்லாம் சின்ன பிள்ளைங்கிட்ட கேட்டால் வர அது சொல்லும். அதனால் அது வந்து சீக்கிரம் படித்து முடிச்சிடலாம். சரியா? தண்டருள் குளிர்ந்த கருணை, தண்டருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி செம்மையருக்கு சான்றோருக்கு, செம்மையருக்கு சான்றோருக்கு. ஏவல் தொண்டு, ஏவல் தொண்டு. பணினாலும் தொண்டு தான், ஏவல்னாலும் தொண்டு தான். சரியா? ஏவல்னாலும் தொண்டு தான், பணினாலும் தொண்டு தான். பராபரமே மேலான பொருளே, பராபரமே மேலான பொருளே. பணி தொண்டு எய்தும் கிடைக்கும். எல்லாரும் எல்லா மக்களும், எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதை தவிர, அல்லாமல் அதை தவிர, அல்லாமல் என்னது? அதை தவிர. அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம். வீழும் விழும். ஆகாது முடியாது. நீள்நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மழை. கும்பி வயிறு. பூதலம் பூமி. பூ பூனருவா பூதலம் பூமி. பார் உலகம். முற்றும் எனது முழுவதும். மாரி மழை. கும்பி வயிறு. பூதலம் பூமி. பார் உலகம். நீள்நிலம் பரந்த உலகம். நீள்நிலம் என்னது? பரந்த உலகம். வீழும் விழும். அஞ்சினர் பயந்தனர். நீள்நிலம் பரந்த உலகம். இதோட 6th முடிஞ்சு இதுலேருந்து ஒரு 10 கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் டே வந்து குயிஸ் வரும், அதை பார்த்துக்கோங்க. சரியா? இனி வந்து 6th இது new book, 6th old book சொல்லும் பொருளும் பார்ப்போம். சரியா? இப்போ வந்து 6th old book எடுத்தாச்சு. இதில் வந்து எந்த சொல்லும் பொருளும் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆர்வலர் அன்புடையவர். புன்கணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். ஆர்வலர்னா இது அன்புடையவர். புன்கணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். புன்கணீர், கண்ணீர் வந்தாலே கண்ணீர்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சரியா? என்பு எலும்பு இங்கு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது. என்புனா என்னது? எலும்பு. என்பில்லதுன்னா எலும்பு இல்லாதது. எலும்பு இல்லாதது எது? புழு. சரியா? அப்போ என்புனா என்பு எலும்பு, என்பில்லதுனா என்னது? எலும்பு இல்லாதது. வழக்கு வாழ்க்கை நெறி. ஆறு உயிர் அருமையான உயிர், ஆறு உயிர் அருமையான உயிர். என்பு எலும்பு. ஈனும் தரும், ஈனும்னா என்னது? தரும். ஆர்வம் விருப்பம், வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கு என்பது பொருள். நண்பு என்னது? நட்பு, நண்பு நட்பு. வையகம் உலகம் என்ப என்பார்கள், வையகம் உலகம் என்ப என்பார்கள். 6th old புக்குமே நமக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் சீக்கிரம் படித்து முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? 6th 8th வரைக்குமே ஓரளவு சீக்கிரம் படித்து முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். மரம் வீரம் கருணை இந்த ரெண்டுக்குமே அன்பு தான் அடிப்படை. சரியா? என்பில்லது எலும்பு இல்லாதது புழு. அன்பில்லது அன்பில்லாத உயிர்கள். அன்பகத்து இல்லா அன்பு குடல் அகத்து குடல் இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாத. வன்பார்க்கண் வன்பால் பிளஸ் கண். வன்பால் எனது பாலை நிலத்தில். தளிர்த்தற்று தளிர்த்து பிளஸ் அற்று தளிர்த்தது போல. வற்றல் மரம் வாடிய மரம். வற்றல் மரம்னா என்னது? வாடிய மரம். புறத்துறுப்பு உடல் உறுப்புகள்.
புறத்துறுப்பு. அகத்துறுப்புனா என்னது? உள்ளத்துடைய உறுப்புகள். சரியா? மனதின் உறுப்பு. புறத்துறுப்புனா என்னது? உடல் உறுப்புகள். எவன் செய்யும் என்ன பயன்? எவன் செய்யும் என்னது? என்ன பயன்? அகத்துறுப்பு மனதின் உறுப்பு. எவன் செய்யும் என்ன பயன்? அகத்துறுப்பு மனதின் உறுப்பு. நெக்ஸ்ட் நாய்க்கால் நாயின்கால் ஈக்கால் ஈயின்கால். நாய்க்கால்னா நாயின்கால், ஈக்கால் ஈயின்கால். நன்கணியர் நன்கு பிளஸ் அணியர். அணியர்னா யாரு? நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன்? என்னாம் என்னது? என்ன பயன்? சேய்மை தொலைவு. அணியர்னா என்னது? நெருங்கி இருப்பவர். சேய்மைன்னு என்னது? தொலைவில். செய் வயல் அனையார் போன்றோர். செய் வயல் அனையார் போன்றோர். தலை சாய்தல் ஓய்ந்து படுத்தல். தலை சாய்தல் ஓய்ந்து படுத்தல். தலை சாய் என்ன எப்படி? ஓய்ந்து படுத்தல் நம்ம தலை சாய் அதான் ஓய்ந்து படுத்தல். வன்மை கொடை. இந்த வன்மைனா என்னது? கொடுமை. சரியா? வன்மைனா என்னது? கொடுமை. இந்த மூணு சொல்லி இன்னும் வந்தாதான் வன்மை தான் என்னது? கொடை. உழுபடை வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணி சாக்கு. நடை சாலையில் செல்லும் வண்டிகள். பரப்பு பறக்கும் வானூர்தி முதலியன. ஞாலம் உலகம் உவந்து செய்வோம் விரும்பி செய்வோம். தமிழ் மகள் ஔவையார். மேலவர் மேலோர் கீழவர் கீழோர். மற்றோர் பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர். நெறியில் நின்று அறநெறியில் நின்று. சரியா? நெறியில் நின்று அறநெறி. பரப்புனா என்னது? பறக்கும் வானூர்தி. ஞாலம் உலகம் தெரியும். உவந்து செய்வோம்னா விரும்பி செய்வோம். ஆல்ரெடி கொஞ்சம் தெரிஞ்சதுதான். தமிழ் மகள் யாரு? ஔவையார். தமிழ் மகள் யாரு? ஔவையார். இதோட இயல் 1 கம்ப்ளீட் ஆயிட்டு. அதாவது 6th நியூவாக இருந்தாலும் சரிதான், ஓல்டு புக்காக இருந்தாலும் சரிதான், ரொம்ப ஈஸி. சரியா? கொஞ்ச நேரத்துலேயே என்ன செய்யலாம்? படித்து முடிச்சிடலாம். இயல் 3 பார்க்க போகிறோம். நான்மணி கடிகை. மடவார் பெண்கள் தகைசால் பண்பில் சிறந்த. தகைசால் என்னது? பண்பில் சிறந்த. மனக்கினிய மனதுக்கு இனிய. காதல் புதல்வர் அன்பு மக்கள். ஓதின் எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால் புகழை தரும். உணர்வு நல்லெண்ணம். உணர்வு நல்லெண்ணம். மடவார் பெண்கள் தகைசால் பண்பில் சிறந்த. மனக்கினிய மனதுக்கு இனிய. காதல் புதல்வர் அன்பு மக்கள். காதல் புதல்வர் அன்பு மக்கள். தகைசால் பண்பில் சிறந்த. ஓதின் எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால் என்னது? புகழை தரும். உணர்வு நல்லெண்ணம். உணர்வு நல்லெண்ணம். நீ வந்து டேம் 1 முடிய போகுது. சரியா? டேம் 1 முடிய போகுது. டேம் 1 முடிஞ்சு இனி டேம் 2.
வானப்புனல். வானப்புனல் என்னது? மழை நீர். வையத்து அமுது உலகின் அமுதம். வையம்னா என்னது? உலகம் தானே, அதான் உலகின் அமுதம். வையம்னா என்னது? உலகம். தகர பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். தகர பந்தல் என்னது? தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடி மகரந்த பொடி. தழை செடி. தழையா வெப்பம் பெருகும் வெப்பம் குறையாத வெப்பம். சரியா? தழையா வெப்பம்னா என்னது? பெருகும் வெப்பம் குறையாத வெப்பம். தழைக்கவும் குறையவும். தழைக்கவும் குறையவும். முன்றுறை அரையனார். சரியா? பழமொழி 400 முன்றுறை அரையனார். ஆற்றவும் நிறைவாக. நாத்திசை நான்கு கூட்டல் திசை. தமவேயாம் தம்முடைய நாடுகளை. ஆற்றுணா ஆறு பிளஸ் உணா. ஆறுனாங்கிறது ஆற்றுனா என்னது? வழிநடை உணவு. ஆறு பிளஸ் உணா. ஆறுனா என்னது? வழி, உணான உணவு, அதான் வழிநடை உணவு. இந்த இப்போ ஆற்றுனா வந்து என்னன்னா வழிநடை உணவு. இதை இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா கட்டுச்சோறுன்னு சொல்லுவாங்க. சரியா? கட்டு சோறு. வெய்ய வினை துன்பம் தரும் செயல். வெய்ய வினை துன்பம் தரும் செயல். வேம்பு கசப்பான சொற்கள். வேம்பு வந்து ஏற்கனவே கசப்பாக தான் இருக்கும், ஆனால் கசப்பான சொற்கள். வீராப்பு இருமாப்பு. வீராப்பு இருமாப்பு. வீராப்புல இருக்கான்னு சொல்லுவோம்ல, அதான் வீராப்புனா இருமாப்புல இருக்கான். பலரில் பலர் பிளஸ் இல் பலருடைய வீடுகள். பலர் பிளஸ் இல் பலருடைய வீடுகள். புகழல் ஒண்ணாதே சொல் செல்லாதே. புகழல் ஒண்ணாதே என்னது? செல்லாதே. சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது. சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது. கடம் உடம்பு. கடம் உடம்பு. கடம் என்னது? உடம்பு. அவல். இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்து பார்த்தோன்னா அவல் என்னது? பள்ளம். அவல் பள்ளம். அவல் என்னது? பள்ளம். மிசை மேடு. மிசைன்னா என்னது? அவல் பள்ளம் மிசை மேடு ஆடவர் ஆண்கள். நல்லை நல்லதாக இருக்கிறாய். நல்லைன்னு என்னது? நல்லதாக இருக்கிறாய். இனி வந்து டேம் 3 பார்க்க போகிறோம். 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் பார்க்க போகிறோம். சரியா? ஈரம் அன்பு. அலையி கலந்து. அலையன்னு சொல்லுவோம்ல, கலந்து. படிறு வஞ்சம். செம்பொருள் மெய்ப்பொருள். அகன் அகம் உள்ளம். அகன்னா என்னது? அகம் உள்ளம். சரியா? அமர் விருப்பம். அமர்ந்து விரும்பி. அமர்னா என்னது? விருப்பம். அமர்ந்து விரும்பி. முகன் முகம். இன்சொல் இனிய சொல். இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன். இன்சொல் என்னது? இனிய சொல். இன்சொலன் என்னது? இனிய சொற்களை பேசுபவன்.
அமர்ந்து விரும்பி அகத்தான் ஆம் உள்ளம் கலந்து. அகத்தான் ஆம் உள்ளம் கலந்து. இன்சொல் இனிதே இனிய சொற்களை பேசுதலே. அமர்ந்து விரும்பி உள்ளம் கலந்து. அகம்னா என்னது? உள்ளம் தானே, அதான் அகத்தான் ஆம்னா உள்ளம் கலந்து. இன்சொல் இனிதே இனிய சொற்களை பேசுதலே. துன்புருவும் துன்பம் தரும். துவ்வாமை வறுமை. துவ்வாமைனானது வறுமை. யார் மாட்டும் எல்லாரிடமும். இன்புருவும் இன்பம் தரும். துன்புருவும் வறுமை, துன்பு வறுமையிலிருந்தான துன்புருவும் துன்பம் தரும், இன்புருவும் இன்பம் தரும். சரியா? துன்புருவும் துன்பம் தரும், இன்புருவும் இன்பம் தரும். துவ்வாமை வறுமை. ஒருவருக்கு ஒருவனுக்கு. அணி அழகுக்காக அணியும் நகைகள். அணினா என்னது? அழகுக்காக அணியும் நகைகள். அல்லவை பாவம். நாடி விரும்பி. அல்லவை பாவம். அல்லவை என்னது? பாவம். நாடி விரும்பி. நயன் ஈன்று நல்ல பயன்களை தந்து. நயன் ஈன்று நல்ல பயன்களை தந்து. நன்றி நன்மை பயக்கும் கொடுக்கும். தலைப்பிரியா சொல் நீங்காத சொற்கள். தலைப்பிரியா சொல் நீங்காத சொற்கள். சிறுமை துன்பம். மறுமை மறுபிறவி. சிறுமைன்னு என்னது? துன்பம். மறுமை மறுபிறவி, இம்மை இப்பிறவி. மறுமைனா மறுபிறவி. இனிதீன்றல் இனிது பிளஸ் ஈன்றல். ஈன்றல் என தருத்தல் உண்டாக்குதல். வன்சொல் கடுஞ்சொல். எவன்கொலோ ஏனோ. வன்சொல் கடுஞ்சொல். கவர்தல் நுகர்தல். கவர்தல் என நுகர்தல். அற்று அது போன்றது. முன்பு படி அற்றல் வன்பார்க்கண் வற்றல் மரத்தளித்தற்று. வன்பார்க்கண் என்னது? வன்பால் பிளஸ் கண். பாலை நிலத்தில் படித்தோம்ல அது அற்று அது போன்றது. வன்பார்க்கண் என்னது? வன்பால் பிளஸ் கண். வன்பார்க்கண் என்னது? வன்பால் பிளஸ் கண். ரட்சித்தானா காப்பாற்றினானா. ரட்சித்தானா காப்பாற்றினானா. அல்லைத்தான் அதுவும் அல்லாமல். அல்லைத்தான் அதுவும் அல்லாமல். ஆரைத்தான் யாரைத்தான். பதுமத்தான் தாமரையில் உள்ள பிரம்மன். பதுமத்தானா யாரு? தாமரையில் உள்ள பிரம்மன். பதுமத்தான் தாமரையில் உள்ள பிரம்மன். சரியா? பதுமத்தான் மத்தான் பிரம்மன், தாமரையில் உள்ள பிரம்மன். புவி உலகம். பதுமத்தான் தாமரையில் உள்ள பிரம்மன். பதுமத்தான். குமரகண்ட வலிப்பு ஒரு வகை வலிப்பு நோய். இணக்க வரும்படி அவர்கள் மனம் கனியும்படி. குணக்கடலே அருட்கடலே. முகனை முருகனை இவ்வாறு அழைக்கிறாங்க. குணக்கடலே அருள்கடலே. குறைகடல் ஒலிக்கும் கடல். பரங்குன்றுள்ளான் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன்.
இதோட நமக்கு 10th முடிஞ்சு, 6th முடிஞ்சு. இதோட நமக்கு வந்து 6த்தில் உள்ள 6th new and old புக்கில் உள்ள சொல்லும் பொருளும் வந்து நம்ம முடிச்சாச்சு. சரியா? நியூ புக்கும் ஓல்டு புக்கும் சொல்லும் பொருளும் முடிச்சாச்சு. இதில் உள்ள ஒரு 10 கொஸ்டின் வந்து உங்களுக்கு குயிஸாக வரும். சரியா? அதை பார்த்து கமெண்டில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். சரி, ஓகே ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.